காவல் என் தம்பிமார்கள் உயிர் ஒன்றாக வைத்து உடல் வெவ்வேறாக வைத்து வந்திருக்கிறோம்.
தம்பிமார்கள் ஒன்றாக வைத்து வாழ்ந்து வரீங்க.
யார் இவர் யார் என்று கேட்டு பாருங்க.
ஐயா ஐயா, முன்னாடி சுத்தி சுத்தி பயமா ஆளை பார்க்க பயமா இருக்கு.
டேய், ஓடுறானா? எங்க ஓடுற? சுத்தி சுத்தி வருவாயா?
உங்களுக்கு பார்க்கும்போது பயமா இருக்குது. அது வந்துட்டு பையா பையா.
ஏய், பாண்டவர்களே, தருமருக்கு நேரிழையோ ஏழு சிங்க மலமலைத்து பீமாச்சானே.
ஆ பாண்டவர்களே, தர்மருக்கு நேரிழையோர் பலபலத்தே வாரியா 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 வாரியா. ஐயா அப்படியா?
ஆகட்டும்.
பாண்டவர்கள் நடுவிருந்த பார்த்திபன், பர்குணன், தனஞ்சயன், ஜெயசாரதி, ஆனாநாயகன், வில்லுக்கார் விஜயன், பேடி, கிரீடி, பிரண்டை, காண்டிவன், அடியான் அர்ஜுன பெருமான்.
நடுவிரண்டு பார்த்திபன், பர்குணன், தனதேன், ஆவா, அழகன், விஜயன், வேடி, கிரடி, பிரண்டவை, காண்டிவன், வாழிய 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 வாழியவே.
காவல் வலுவில் சிறந்த பீமனும், அழகில் சிறந்த விஜயனும், பொறுமையில் சிறந்த நகுலனும், சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய சகாதேவன்.
ஐயா, பீமனும் விஜயனும் நகுலனும் சகாதேவன்,
ஆமாம், ஐவர்க்கும் தேவி பாஞ்சாலி புடசூழ நாங்கள் வருகிறோம் என்றால்
தேவி புரசூழே என்றால் எப்படி இருக்குது? எப்படி வரீங்க?
சபையில் வரும்போது ஆடை ஆபரணம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆமா, விளக்கமா சொல்லுங்க ஐயா.
பூஜை
என்றால் அது நீ ஒண்ணு.
அப்ப நான் யாரு?
தம்பிதான்.
பாவம் வேண்டாம், ஆயிரம் தவறு செய்தாலும் தம்பி தம்பி அல்லவோ?
செய்திருந்தாலும் அவர்களும் தம்பிதானே.
ஆமாப்பா, அவங்களும் தம்பிதான்,
பத்தியா, நீதி நியாயத்தை பார்க்கறதுக்கு ஐயா கிட்ட தான் பார்க்கணும்.
நீங்களும் தம்பி தானாப்பா.
பத்தியா?
தம்பி ஆடினான் சூது, ஓட்டினான் காடு.
சூது காடு, ஆமா,
ஆமாப்பா, 12 வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் கழித்து வரும்படியாக
வனவாசம், அஞ்ஞாதவாசம் கழித்து வரும்படியாக
முத்திரையை எழுதி பொது கட்டினார்கள்.
பொது கட்டி விட்டார்கள்.
அவ்வண்ணமாக கானகம் சென்றோம், காலத்தை முடித்தோம்.
கானகம் சென்று காலத்தை முடித்து காட்டிலே
காட்டிலே 12 நாட்களாக 12 வருஷமா காலத்தை முடிச்சிட்டோம்பா.
12 வருடத்தை 12 நாட்களாக காலத்தை முடித்து
ஆமாம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் மச்ச நாடு விராடான் வீட்டிலே மறைமுகமாக காலத்தை முடித்தோம்.
அஞ்ஞாதவாசம் மற்ற நாடு விராடான் வீட்டிலே காலத்தை முடித்து விட்டு.
ஆமாப்பா, காலத்தை முடித்து நேற்றைய தினம் எங்களுக்கு சேர வேண்டிய ஆடு பெற்றுட்டு வா வென்று பகவான் தூதாக ஏவினோம்.
ஆமாம், முடித்து நேற்றைய தினம் நாடு ஏடு பற்றி
பகவான் தூதாக சென்றார்.
ஆமாப்பா, தூதாக சென்றவர் கண்ணன் ஆனால் இன்னும் வரவில்லை.
பகவான், வரவில்லை.
என் தம்பி துரியோதனன் நாடு கொடுத்தானா இல்லை மறுத்தானா ஒன்றும் புரியலப்பா.
துரியோதனன் கொடுத்தாரா மறுத்தாரா என்று உங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை.
ஆமா, ஏன் என் தம்பிமார்களா நான் சென்று வருகிறேன்.
பகவான் வந்தாலே தெரியும். ஏய், நான் சென்று வருகிறேன்.
துடி துடித்து இருந்தார்கள்.
விட்டாக்கா மொத்தத்தையும் தூக்கிடும் உங்களுக்கு. ஏன் ரெண்டு பேரும்
முன்னமே சொன்னேன், நான் சென்று வருகின்றேன்.
சொன்னேன், சென்று வருகிறேன்.
அத்தினாபுரம் கொடுத்தார் நாடு, கொடுத்தார் நாடு இல்லையோ ஒரே அடிதான், அத்தினாபுரமையோ கருந்தூள் செந்துளாக
அத்தினாபுரம் நாடு நாடு ஒரே அடி. ஆமா, செந்திலாகிவிடும்,
பறக்க செய்திருப்பேன்.
ஆமாங்க,
அந்த துரியான சும்மா விட்டு போனா ஒரே அடி.
ஐயோ, ஒரே அடியா, ஒரே அடியா போட்டு. ஆமாங்க, பயம் பயமா
தம்பி ஆவேசப்பட வேண்டாம். நேற்றைய தினம் அனுப்பி வைத்தோமே, ஆண்டவர் இன்னும் வரவில்லை.
அனுப்பி வைத்தாங்க. வரவில்லை,
ஆனால் நாடு கொடுத்தானா இல்லையான்னு தெரிய வேண்டும்.
தெரியவில்லை.
இருந்தாலும் பகவானை சாரிக்கிறோம் அல்லவா?
அப்படியே ஆகட்டுங்க.
சுவாமி
ஆசீர் ஆசீர் ஆசீர். எழுந்திருங்கப்பா.
ஆகட்டும் சுவாமி.
வைத்தோனா இந்த தினத்திலே கண்ணா மணிவண்ணா கோவிந்தா வென்று என்னை கோரி அழைக்க காரணம்,
சுவாமி நேற்று போன கொடுத்தானா இல்லை மறுத்தானா ஒன்று புரியலையே சுவாமி.
துரியனிடத்திலே தூதாக சென்றீர்களே, நாடு கொடுத்தானா?
ஆமா, அல்லது மறுத்தானா?
நான் செல்லுவாளர் இல்லை ஐயா, செல்லுவாளர் இல்லை ஐயா, பொய்மைக்கூடாத செல்லுவாளர் இல்லை ஐயா.
சுவாமி என்ன சொல்கிற ஒன்று புரியலையா சுவாமி?
மைத்துனா, உங்களுக்காக பரிந்து அஸ்தினாபுரம் துரியனிடத்திலே சென்று நாடு கேட்டதினால்
ஆமா,
ஆமா,
ஒரு பலனும் கிடையாதுயா.
ஜெயதேவ் ரெட்டிவால கிராமத்தை சேர்ந்த
இல்லையா?
ஆமா, அவன் முண்டை
என்ன சொல்கிற சுவாமி?
கட்டுங்க கட்டுங்க.
மாமா
முண்டையாக வழங்கக்கூடிய குந்தாமாதேவி பெற்ற பிள்ளைகள் போர்க்களத்திலே என்னை ஜெயித்து நாட்டை ஆளட்டும் என்று கணம் தட்டி விட்டான்.
யாரு பிள்ளைகள் ஜெயித்து
ஓய்
சண்டைக்கா மாமா, சண்டை நிறுத்திவிட ஜாக்கியா யாரோ
சண்டைக்கு
சண்டையை நிறுத்தி விடுங்கள் மாமா. என் தம்பி துரியனுக்கு என்ன நேருமோ?
சண்டையே
நிறுத்த வேண்டுமா?
மாமா
அண்ணா, சண்டையை நிறுத்த வேண்டுமா?
நிறுத்தி விடுங்க.
வேண்டாம்.
என் தம்பிகளா துடி துடிக்கிறார்கள்.
அண்ணா,
தம்பி பொறுமையா இருப்பா.
ஒரு முறமாயிரு, பிறகு வந்து பார்த்துக்கிறோம். மாமா என்ன சொன்னான் அவன்?
மைத்துனா,
முண்டை பெற்ற
போர்க்களத்திலே யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே நாட்டை ஆளலாம் என்று புத்தத்துக்கு கருந்தட்டிட்டையா?
ஆமா, எங்களை பார்த்து முண்டை மக்கள் என்று சொல்லிவிட்டானா?
ஆமா.
மக்கள் கூடி சண்டைக்கு அழைத்தாலானோ? உண்டை பெற்ற மக்கள் கூடி சண்டைக்கு அழைத்தாலானோ? பாசமாகுமோ? பாசமாகுமோ?
சரி
மாமா, எங்களை பார்த்து முண்டை மக்கள் என்று சொல்லிவிட்டாயே,
பார்த்தேன் உன்னை பெற்ற மக்கள் என்று சொல்லிவிட்டாரே.
இதெல்லாம் யாராலே யாரால நேர்ந்தது?
யாரா அல்ல அல்ல அண்ணா, அன்றைய தினம்
அன்றைய தினம் வார்த்தை கேட்டு சபதாமிட்டோம். மக்கி வைத்தான் பெரியார் முன்னே சபதாமிட்டோம்.
சரி.
மாமா,
மைத்துனா.
அன்றைய தினத்திலே என் அண்ணனிடம் பலமுறை எடுத்து சொன்னோம்.
அன்றைய தினத்திலே எடுத்து சொன்னேன்.
அண்ணா,
போக வேண்டாம் என்று சொன்னேன்.
நாடு போக வேண்டும்,
போக வேண்டாம் போக வேண்டாம் என்று பலமுறை எடுத்து சொன்னோம்.
அப்பொழுதே விடுவான். ஆமா ஆமாங்க, உன் வார்த்தையை கேட்கவில்லை.
எங்கள் அண்ணன் கேட்டாரா? எங்கள் வார்த்தையை கேட்காமல் அத்தினாபுரம் சென்றார்.
சென்றார்.
நாடு இருந்தோம், பணத்தை இழந்தோம், உப்பு சட்டி வரவாட்டையும் இழந்தோம்.
அனைத்தையும் அபகரித்து.